பச்சை மரங்கள் அடர்ந்த காட்டுப்பகுதியின் அருகில் அமைந்திருந்தது புண்ணியபுரம் கிராமம். அதன் பெயருக்கு ஏற்றவாறு அங்கு அமைந்த நிலையும் இயற்கையின் கொடையும் இருந்த போதிலும் அண்மை காலமாக ஏழ்மையும் கடனும் மக்களை வாட்டி வதைத்தன. கடுமையான உழைப்பு இருந்தும் சூழ்ச்சியினால் பல குடும்பங்கள் அடிப்படை தேவைகளுக்காகவும் போராடின. இந்த சவாலான சூழலில் வாழ்ந்தவர் ராஜு. ஏறத்தாழ 40 வயது மதிக்கத்தக்க உறுதியான உடல்வாகு கொண்ட மரம் வெட்டும் தொழிலாளி. அவனது குடிசை மிக எளிமையானது. அவன் தன்னுடைய குடும்பத்துடனும் மனைவியின் ஒப்பற்ற அர்ப்பணிப்புடனும் வாழ்ந்தான். அவனுடைய மனைவி லதா பொறுமை, அறிவு கூர்மை மற்றும் சிக்கனத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தாள். அவர்களின் பிள்ளைகள் மோகன் மற்றும் மீனா.
என்னங்க, இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாவே கிளம்புறீங்க போல இருக்கே. செட்டியார் அதிகாலை வேலையா ஏதாவது சொல்லியிருக்காரா?
ஆமாம் லதா, இன்னைக்கு மரம் வெட்ட கூடுதல் ஆளுங்க தேவைப்படுதாம். அதனால ஒரு மணி நேரம் முன்னாடியே போறேன். நிறைய நேரம் உழைச்சா ஒருவேளை கூடுதல் சம்பளம் கிடைக்கும்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு.
கூடுதல் சம்பளமா? அந்த செட்டியார் ஒழுங்கா கொடுப்பார்னு எனக்கு நம்பிக்கையே இல்ல. சரி, பரவாயில்ல, நான் பசங்கள ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுடுறேன். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், மோகனும் மீனாவும் 2 நாளா ஸ்கூல் ஃபீஸ பத்தி தான் பேசிட்டே இருக்காங்க.
ஆமா, அத நான் கேட்டேன் லதா. சரி, நீ அதை கட்டிடு. போன மாச சம்பளத்துல கொஞ்சம் சேமிச்சு வச்சிருந்தியே.
ஐயோ, சேமிப்பா? நீங்க கொண்டு வர பணமே வீட்டு செலவுகளுக்கே ரொம்ப நெருக்கடியா இருக்கு. இந்த கொஞ்ச சம்பளத்துல அரிசி, பருப்பு, எண்ணெய், பசங்களுக்கு பால்னு, அதோட அவங்க படிப்பு செலவையும் நான் எப்படி சமாளிக்கிறது?
நீ சொல்றது 100% உண்மைதான் லதா. என் கஷ்டம் உனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழியே இல்லையே.
நான் உங்களுக்கு ஒரு தைரியமான ஐடியா சொல்றேன். நீங்க தயங்காம இன்றே செட்டியார்கிட்ட நேருக்கு நேர் பேசி சம்பளத்தை உயர்த்தி கேட்கணும். நம்ம கிராமத்துல எல்லா பொருளோட விலையும் ரொம்ப ஏறிடுச்சு. உங்க உழைப்புக்கு ஏத்த நியாயமான ஊதியத்தை கேளுங்க. இல்லனா பசங்க படிப்பை கூட தொடர முடியாம போயிடும்.
சரி லதா, நான் இன்னைக்கே போய் செட்டியார்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்றேன். ஆனா அவருக்கு கூடுதல் சம்பளம் கொடுக்கணும்னு மனசு வருமான்னு எனக்கு தெரியல.
மனைவியின் தைரியமூட்டும் வார்த்தைகளுடன் ராஜு தன் கோடரியை தோளில் சுமந்து கொண்டு காட்டை நோக்கி புறப்பட்டான். அவனது மனதின் ஒரு மூலையில் நீதி வெல்லும் என்ற சிறிய நம்பிக்கை துளிர்விட்டது.
காட்டின் மையப்பகுதியில் மரம் வெட்டும் தொழிலாளர்கள் ஒன்றாக சேர்ந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் வயதில் முதியவர்கள். அனைவரும் செட்டியாரின் வஞ்சகத்திற்கு பலியானவர்கள்.
ராஜுவை விட தைரியம் அதிகமுள்ள கண்ணன் சற்று கோபத்துடனும் இருந்தான்.
வா ராஜு, இன்னைக்கு சம்பளம் கொடுக்கற நாள் அல்லவா? இந்த செட்டியார் இன்னைக்கு என்ன புது கதைய சொல்லப் போறாருன்னு பாப்போம். போன முறை என் பாதி சம்பளத்தை வெட்டிட்டு நான் வாங்கின கடனுக்கு வட்டி 1000 ரூபாய் ஆயிடுச்சுன்னு பொய் சொன்னார். வட்டி அவ்வளவு இருக்கவே இருக்காது.
ஆமா கண்ணா, நீ சொல்றது உண்மை. இவர் ஒரு பெரிய பித்தலாட்டக்காரர். ஒரு பக்கம் ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலைய 2 மடங்கா வாங்குறாரு. இன்னொரு பக்கம் பணம் கொடுக்கும்போது ஒரு குறைய கண்டுபிடிச்சு அதை குறைச்சிடுறாரு.
வேலு அண்ணா, நீங்க கூட கடந்த மாசம் முழுக்க வேலை செஞ்சீங்க தானே? உங்க சம்பளத்தை அவர் குறைச்சது அநியாயம்.
ஆமா ராஜு, என் மகளுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ நான் 2 நாள் மட்டும் லீவ் எடுத்தேன். அதுக்கு நீ வேலையில கவனத்தை இழந்துட்டேன்னு காரணம் சொல்லி என் மொத்த சம்பளத்துல பாதிய குறைச்சிட்டாரு. என் மகளுக்கு மருந்து வாங்க கூட வழி இல்ல.
கடவுளே, இந்த முறையாவது செட்டியார் இரக்கப்பட்டு எனக்கு முழு பணத்தையும் கொடுக்கணும். குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ எப்படியாவது கட்டியாகணும்.
எல்லா தொழிலாளிகளும் தங்கள் கோபத்தையும் கவலையையும் மனதில் வைத்துக்கொண்டே வேலை செய்யத் தொடங்கினார்கள். அவர்கள் காட்டு மரங்களை வேகமாக வெட்டி சரியான அளவுகளில் அடுக்கினார்கள். அவர்கள் கடினமாக உழைத்த போதிலும் முறையான ஊதியம் கிடைக்காது என்ற பயம் அவர்களை வாட்டியது. மாலை நேரம். வேலை முடிந்து அனைவரும் செட்டியாரின் அலுவலகத்திற்கு சென்றனர்.
செட்டியாரே, மாசம் முடிஞ்சிடுச்சு. தயவு செஞ்சு எங்க சம்பளத்தை கொடுங்க.
பார்த்தீர்களா தொழிலாளிகளே, எனக்கு ஒரு சின்ன இடையூறு. நீங்க வெட்டுன மரங்கள் எல்லாமே குடவுன்ல இருக்கு. அது இன்னும் விற்கப்படல. சரக்கு வித்து பணம் கைக்கு வந்த பிறகுதான் என்னால உங்களுக்கு கொடுக்க முடியும்.
செட்டியாரே, இது என்ன நியாயம்? நீங்க வேலை வாங்கின பிறகு பணம் கொடுக்கணும் அல்லவா? நாங்க மாச கடைசியில எங்க தேவைகளுக்காக காத்திருக்கோம் அல்லவா?
அடடா, நான் சொன்னதை ஏன் நீங்க புரிஞ்சிக்க மறுக்கிறீங்க? என்கிட்ட இப்ப பணம் இல்ல. ஒரு 2 நாள் பொறுங்க. நாளைக்கு இல்லன்னா நாளை மறுநாள் நிச்சயம் கொடுத்துடுவேன்.
ஆனா செட்டியாரே, இப்போது எங்க குடும்ப செலவுகளுக்கு துளியும் பணம் இல்ல. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணும், குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸையும் கட்டணும்னு ரொம்ப அவசரமா இருக்கும்.
நான் தெளிவா சொல்லிட்டேன் ராஜு. நான் சொன்னா ஒரு 2 நாள் காத்திருங்க. இல்லனா நீங்க வேற வேலை தேடலாம். இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்ல.
அனைத்து கட்டை வெட்டும் தொழிலாளிகளும் வருத்தத்துடன் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினர். வீட்டுக்கு வந்த ராஜுவின் முகத்தை பார்த்ததும் லதாவுக்கு செய்தி என்ன என்று புரிந்தது.
என்னங்க, என்னாச்சு? செட்டியார் எவ்வளோ சம்பளம் கொடுத்தாரு?
சம்பளமா?
லதா, செட்டியார் இன்னும் சம்பளம் கொடுக்கல. 2 நாள் கழிச்சு கொடுப்பதா சொன்னார்.
சம்பளம் இன்னும் வரலையா? உங்களுக்கு தெரியும் அல்லவா, இன்னைக்கு தான் கடைசி நாள்னு. மோகனோட ஆசிரியை இன்னைக்கு தெளிவா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நாளைக்கு ஃபீஸ் கட்டலனா உங்க பையனை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாம என்ன செய்யறது? நீங்களே சொல்லுங்க.
நான் என்ன செய்ய முடியும் லதா? நான் அவரை கெஞ்சி கூட கேட்டு பார்த்துட்டேன். அவர் பணம் இல்லைன்னு உறுதியா சொல்லிட்டாரு. அவர் சொன்ன மாதிரி ஒரு 2 நாள் பார்க்கலாம். நமக்கு வேற வழி இல்ல.
2 நாட்கள் கழித்து செட்டியார் ஒரு சிறிய பணப்பெட்டியுடன் மீண்டும் வந்தார். அவர் அனைவரையும் அழைத்து ஒவ்வொருவருக்கும் ஊதியத்தை குறைத்து கொடுத்தார்.
கண்ணா, இந்தா உனக்கு இந்த மாச சம்பளம் 2000 ரூபாய்.
செட்டியாரே, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் இந்த மாசம் 3000 ரூபாய்க்கு குறையாம வேலை செஞ்சிருக்கேன். ஏன் 2000 ரூபாய் மட்டும் கொடுக்குறீங்க?
நீ செய்யற வேலை திருப்தியா இல்ல. நீ அதிகமா ஓய்வெடுக்கிற. இது எங்க ஆபீஸோட விதி. இந்த 2000 ரூபாயை எடுத்துக்கோ, இல்லன்னா இந்த ஊரை விட்டு போயிடு.
கண்ணனுக்கு செட்டியாரின் தந்திரம் புரிந்தது. ஆனால் வேறு வழியில்லாமல் அமைதியாக பணத்தை எடுத்துக்கொண்டான்.
ராஜு, இந்தா உனக்கு 2500 ரூபாய்.
செட்டியாரே, இது என்ன 2500 ரூபாய் தரீங்க? என் சம்பளம் 3000 ரூபாய் தானே. நான் ஒரு நாள் கூட லீவு போடல. ஒரு நிமிஷம் கூட சும்மா நிக்கல. நான் வேலையை சரியா செஞ்சிருக்கேன். அப்புறம் ஏன் சம்பளம் கம்மியா கொடுக்குறீங்க?
உன்னோட நேர்மைய பத்தி எனக்கு கவலை இல்ல ராஜு. நான் இப்போ உனக்கு ஒரு பொருளாதார உண்மைய சொல்றேன் கேளு. இப்போ சந்தையில மரக்கட்டையோட விலை மொத்தமா குறைஞ்சிடுச்சு. அதனால எனக்கு ரொம்ப நஷ்டம் ஆகுது. இந்த நஷ்டத்தை ஈடுகட்ட தான் உன்னோட சம்பளம் கம்மியா கொடுத்திருக்கேன்.
ஆனா செட்டியாரே, 3000 தானே பேசணும். 2500 ரூபாயை வச்சு என் குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு பணம் கட்டி அப்புறம் வீட்டு கடனையும் எப்படி சமாளிக்கிறது? தயவு செஞ்சு இந்த மாசம் மொத்த சம்பளத்தையும் கொடுங்க செட்டியாரே.
நான் சொன்னா சொன்னதுதான். உனக்கு 2500 ரூபாய் மட்டும்தான் கிடைக்கும். உனக்கு இங்க வேலை செய்யணும்னா செய், இல்லன்னா நீ உன் கோடாரிய எடுத்துக்கின்னு வேற எங்கேயாவது போய் வேலை செய்.
ராஜுவுக்கு கோபம் வந்தது. ஆனால் தன்னை நம்பியிருக்கும் குடும்பத்தை நினைத்து அவன் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு அந்த பணத்தை வாங்கிக் கொண்டான்.
ராஜு, இந்த கபடதாரிய பத்தி என்ன சொல்றது? மரக்கட்டையோட விலையெல்லாம் குறையல. இந்த செட்டியார் ஒரு ஏமாத்துக்காரன். ஒரு நாள் நம்மளோட உழைப்பு இவனை கண்டிப்பா தண்டிக்கும்.
அப்படி சொல்லாத கண்ணா. நாம இன்னும் வாழணும். நமக்கு வேற வேலை தெரியாது. இப்போதைக்கு இவர்தான் நமக்கு வேலை தராரு.
இருவரும் வருத்தத்துடன் தங்கள் வீடுகளுக்குச் சென்றனர்.
என்னங்க, வந்துட்டீங்களா? 2500 ரூபாய் மட்டுமா? நான் இத வச்சு எப்படி சமாளிக்கிறது? ஸ்கூல் ஃபீஸ் 1000 ரூபாய் கட்டுனா மீதி 1500 வச்சு என்ன செய்யறது? பால், அரிசி, கடைக்காரருக்கு என்ன பதில் சொல்றது?
இப்ப நான் என்ன பண்ண முடியும் லதா? இப்போ நீ இந்த சம்பளத்தை வச்சு தான் சமாளிக்கணும். தயவு செஞ்சு முதல்ல குழந்தைகளோட ஸ்கூல் ஃபீஸை கட்டிடு. மீதி இருக்கிறத வச்சு எப்படியாவது சமாளிக்கலாம்.
நீங்க செட்டியார்கிட்ட துணிவா பேசலையா? நீங்க பேசாததால தான் இப்படி ஆச்சு.
இல்ல லதா, நான் பேசினேன். அவர் ஒரே முடிவா தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. வேலை செய்ய விருப்பம் இல்லனா வேற வேலை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒரு யோசனை. மரம் வெட்டுற வேலைக்கப்புறம் வேற ஏதாவது வேலை பார்த்தா இன்னும் அதிகமா சம்பளம் வருமில்ல? ஒரு நாளுக்கு இரண்டு வேலை செஞ்சாதான் அதிக பணம் வரும். இன்னிக்கே நான் செட்டியார்கிட்ட வேலை முடிஞ்சதும் வேற வேலை தேடி போறேன். வேற வழியே இல்ல.
ராஜுவின் பேச்சிலிருந்த உறுதியைக் கண்டு லதா வேறெதுவும் பேசவில்லை. அன்று மாலையே செட்டியாரின் வேலை முடிந்த பிறகு ராஜு வேலை தேடி புறப்பட்டான்.
நான் கண்டிப்பா விட மாட்டேன். இந்த புண்ணியபுரம் கிராமம் முழுக்க வேலை தேடுறேன். ஒரு நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். ஆனா கம்மியான சம்பளத்தோட வாழ நான் தயாரா இல்ல.
ராஜு கிராமத்தில் உள்ள எல்லா இடங்களிலும் வேலை தேடி அலைந்தான். கடைகள், பெரிய பண்ணைகள், கடைக்காரர்கள் என எல்லாரிடமும் வேலை கேட்டான். ஆனால் கிராமத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அனைத்து இடங்களிலும் ராஜுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இறுதியில் அவன் மிக சோர்வடைந்து வீட்டுக்கு திரும்ப எண்ணினான். சூரியன் மறையும் வேளையில் ராஜு ஒரு சிறிய பாதை வழியாக நடந்து கொண்டிருந்தான். அவன் மனதின் ஆழத்தில் வருத்தம், பயம் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய கவலை மட்டுமே நிறைந்திருந்தது. ராஜு களைப்புடன் நடந்து வரும்போது திடீரென பெரிய எருமை கூட்டம் ஒன்று காட்டுப் பகுதியிலிருந்து சீறிக்கொண்டு அவனை நோக்கி ஓடி வந்தது. நூற்றுக்கணக்கான எருமைகள் கூட்டமாக ஓடி வருவதைக் கண்ட ராஜு பயந்து நடுங்கினான். உயிர் பிழைக்க அவன் பதட்டத்துடன் அங்கேயும் இங்கேயும் ஓடினான். அப்போது அருகிலிருந்த ஒரு பாறை இடுக்கில் ஒரு சிறிய குகை இருப்பதைக் கண்டான்.
அப்பாடா, இன்னைக்கு நான் உண்மையாவே மறுபிறவி எடுத்திருக்கேன். இல்லனா இந்த எறும்புகளோட கால்ல மாட்டி நசுங்கி இருப்பேன். ஆமா, இது என்ன இடம்? நான் எங்க இருக்கேன்?
ராஜு அந்த குகைக்குள் கவனமாகப் பார்த்தான். அது வழக்கமான குகை போல் இல்லை. தரையில் மென்மையான புல் விரிந்திருந்தது. குகையின் ஒரு மூலையில் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பழமையான கூடை வைக்கப்பட்டிருந்தது.
என்ன கூடை இது? இது யாரோட கூடை? ரொம்ப பழசா தெரியுதே. நான் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போனா ஏதாவது பொருள் வைக்கலாம்.
ராஜு அந்த கூடையை தொட்ட நொடியில் குகையின் பாறைகளிலிருந்து ஒரு கனத்த குரல் ஒலித்தது.
யாரங்கே? இந்த கூடையை தொடாதே.
இந்த குரலை கேட்ட ராஜு பயந்து பின்னால் நகர்ந்தான். அப்போது குகையின் வெளிச்சத்தில் பெரிய உருவத்துடன், நீல நிற தோலுடனும் பிரகாசமான கண்களுடனும் ஒரு பூதம் தோன்றியது.
உன்னுடைய துணிச்சல் வியப்பளிக்கிறது மனிதனே. நீ யார்? ஏன் இந்த அபாயகரமான குகைக்குள் நுழைந்தாய்?
உயர்ந்தவரே, நீங்கள் யாரா இருந்தாலும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. எரும கூட்டத்திலிருந்து தப்பிச்சு இங்க வந்து ஒளிஞ்சேன். இந்த கூடாய் இங்க தனியா இருந்ததால தான் இதை தொட்டேன். நான் யாரோட பொருளையும் திருட நினைக்கல.
ராஜு, நீ பயப்பட தேவையில்லை. நான் உன்னை முழுவதுமாக அறிவேன். நான் உன்னுடைய நற்குணத்தையும் தூய்மையான மனதையும் உணர்ந்து கொண்டேன். தீய மனம் கொண்டவர்களால் இந்த குகைக்குள் நுழைய முடியாது. நீ உண்மையானவன். அதனால்தான் நீ இந்த கூடையை தொட முடிந்தது. இந்த கூடை நீ தொட்டதால் உனக்கே சொந்தமானது. நீ அதை எடுத்துச் செல்.
இல்ல உயர்ந்தவரே, இது உங்களுக்கு சொந்தமானது, எனக்கு வேண்டாம். நான் திரும்பி போயிடுறேன்.
நான் சொல்வதைக் கேள் ராஜு. இது ஒரு சாதாரண கூடை இல்ல. இது ஒரு மாய கூடை. உன் பாட்டி கதைகளில் சொல்வாரே, அந்த அரிய கூடை இதுதான்.
மாயக்கூடையா? அப்படின்னா இது உண்மையா இருக்குமோ?
உண்மைதான். இந்த கூடையை நீ பயன்படுத்து. உன் ஏழ்மையைப் போக்க இது உதவும். ஆனால் மிக முக்கியமான ஒரு விதியை நீ கடைபிடிக்க வேண்டும். நீ எந்த ஒரு பொருளை ஒருமுறை இந்த கூடைக்குள் போடுகிறாயோ, அந்த பொருள் மட்டுமே திரும்ப திரும்ப இதிலிருந்து கிடைக்கும். நீ வேறொரு பொருளை பேராசையுடன் போட்டால் அதன் மோசமான விளைவுகளை நீயே சந்திக்க நேரிடும். உனக்கு எது மிக அவசியமோ அதை மட்டுமே நினைவில் வைத்து பேராசை இல்லாமல் இதை பயன்படுத்து. இதை நான் உனக்கு அளிக்கும் பரிசாக ஏற்றுக்கொள். நேரமாகிவிட்டது. நீ இப்போது புறப்படு.
ராஜு பயத்துடனும் வியப்புடனும் அந்த கூடையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான். அவனுடைய மனம் புதிய நம்பிக்கையால் நிரம்பியிருந்தது.
வீட்டுக்கு திரும்பிய ராஜு லதாவிடம் நடந்த அதிசயத்தை எல்லாம் விளக்கினான். லதாவுக்கு சற்று சந்தேகம் இருந்தது.
மாயக்கூடையா? நீங்க சோர்வுல கண்ட கனவா இருக்கும்.
இதுல எந்த பொருளை முதல்ல போடுகிறோமோ அது மட்டும்தான் திரும்ப வரும். வேற பொருள் போட்டா ஆபத்து. அதனால நாம நல்லா யோசிச்சு தான் இந்த கூடையில போடணும். லதா, உனக்கு ஞாபகம் இருக்குதா? நான் ஒரு முறை மரம் வெட்ட போனப்போ விலை மதிப்பு மிக்க ஒரு சந்தன கட்டை கிடைச்சுதே. நான் அதை ஒரு பெட்டியில வச்சு உங்ககிட்ட கொடுத்தேனே. நீ அந்த சந்தனக்கட்டையை எடுத்து வா. சாதாரண மரத்தை விட சந்தனக்கட்டைக்கு சந்தையில அதிக மதிப்பு இருக்கு. நாம் அந்த கட்டைய போட்டா பல கட்டைகள் கிடைக்கும். அதை வித்து நாம ஒரு நிலையான வருமானத்தை சம்பாதிக்கலாம்.
லதா அந்த சந்தனக்கட்டையை எடுத்து வந்தாள். ராஜு மிகுந்த பக்தி கலந்த பயத்துடன் அந்த கட்டையை கூடைக்குள் போட்டான். அடுத்த நொடியில் கூ கூ என்ற சத்தத்துடன் கூடையிலிருந்து பல சந்தனக்கட்டைகள் வந்து விழுந்தன.
ஐயோ, இது நிஜமாவே அதிசயம்தான். பாருங்க, ஒரு சின்ன கட்டை இப்போ எவ்வளவு மரக்கட்டைகளா மாறிடுச்சு. நீங்க இத வித்தீங்கன்னா செட்டியார் கொடுத்த சம்பளத்தை விட அதிக பணம் கிடைக்கும்.
ஆமா லதா, இன்னைக்கு நான் செட்டியாரிடம் வேலைக்கு போக மாட்டேன். இன்று நான் சந்தைக்கு போய் இதை விற்கிறேன். அதுல வர்ற பணத்துல ஸ்கூல் ஃபீஸ முதல்ல கட்டிடு. மீதி இருக்கிறத வச்சு புது வாழ்க்கைக்கான வழியை தொடங்கலாம். இங்க சந்தன கட்டைகள் இருக்கு. இது மிக தரமானது. நான் விலையை குறைச்சு கொடுக்கிறேன். எல்லாரும் இதை வாங்கி பயன்படுத்தலாம்.
சந்தனக்கட்டையின் குறைவான விலையாலும் ராஜுவின் நேர்மையான பேச்சாலும் அங்கிருந்த பெரிய வணிகர்கள் உட்பட அனைவரும் அவனிடமிருந்து கட்டைகளை வாங்கின. அன்றைய நாளில் ராஜுவுக்கு செட்டியார் கொடுப்பதை விட 3 மடங்கு அதிக பணம் கிடைத்தது. பணத்துடன் வீட்டுக்கு வந்த ராஜுவின் முகத்தில் முதல் முறையாக நிம்மதியும் மகிழ்ச்சியும் தெரிந்தது.
லதா, இங்க பார், இந்த சந்தன கட்டைகளை வித்து எவ்வளவு பணம் கிடைச்சிருக்குன்னு. இது நம்ம குடும்பத்துக்காக கடவுள் கொடுத்த வரம் தான்.
இறைவனுக்கும் உங்களுடைய நேர்மைக்கும் நன்றி. அப்படின்னா நீங்க இனிமே அந்த செட்டியார்கிட்ட வேலை செய்ய வேண்டாம் தானே?
இல்ல லதா, நான் செட்டியார் கிட்ட வேலை செய்ய மாட்டேன். ஆனா நான் இந்த சந்தோஷமான செய்தியை என்னுடன் வேலை செஞ்ச தொழிலாளிகளான கண்ணன், வேலு மற்றும் மற்றவர்களிடம் சொல்ல போறேன். அவங்களும் செட்டியார் கிட்ட என்னை விட அதிகமா ஏமாந்து கஷ்டப்படுறாங்க. என் தனிப்பட்ட லாபத்துக்காக மட்டும் நான் இதை வச்சிருக்க மாட்டேன். அவங்க எல்லாருமே நேர்மையானவங்க. அதனால நான் நினைச்சேன், ஏன் நான் அவங்கள இந்த சந்தனக்கட்டை வியாபாரத்துல என்னோட பார்ட்னரா சேர்த்துக்க கூடாது? நாங்கள் அனைவரும் சேர்ந்து உழைப்போம். அந்த மாயக்குடை அனைவருக்கும் நன்மை செய்யும் இல்லையா?
உங்க யோசனை நல்லாதான் இருக்கு. நீங்க சொல்றது சரிதான். நீங்க எல்லாரும் ஒரு குழுவாக சேர்ந்து உழைச்சா நாம எல்லாரும் சீக்கிரமே நல்லா முன்னேறலாம். இந்த ஊரில் உள்ள ஏழைகளுக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்கும்.
ராஜு உடனே கண்ணனையும் வேலுவையும் சந்தித்து நடந்த அனைத்தையும் விளக்கினான். முதலில் அவர்கள் நம்பவில்லை. ஆனால் கூடையின் அற்புதத்தைக் கண்டு வியப்படைந்தனர்.
ராஜு, நீ ரொம்ப நல்லவன். இத நீ எங்களுக்கு சொல்லியிருக்க தேவையில்ல. நீ உனக்காக மட்டும் பயன்படுத்தியிருக்கலாம்.
இல்லை கண்ணா, இந்த மாயக்குடை என்னோட நல்லெண்ணத்தால் கிடைச்சிருக்கலாம். ஆனா நாம அனைவரும் ஒரே மாதிரி கஷ்டத்துல இருக்கிறவங்க. செட்டியார்கிட்ட நம்ம கஷ்டப்பட்டது போதும். நாம எல்லாருமே நேர்மையா வேலை செஞ்சவங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த சந்தனக்கட்டை வணிகத்தை நேர்மையா தொடங்கலாம். நாம முன்னேறதில்லாம இந்த ஊரோட பொருளாதாரத்தையும் உயர்த்தலாம்.
அன்று முதல் ராஜு, கண்ணன், வேலு மற்றும் மற்ற தொழிலாளிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு கூட்டுறவு வணிகத்தை தொடங்கினர். அவர்கள் சந்தன கட்டைகளை முறையான விலையில் விற்று அந்த இலாபத்தை அனைவரும் சமமாக பகிர்ந்து கொண்டனர்.
புண்ணியபுரத்தில் நேர்மையின் பயன் கூட்டுழைப்பின் மூலம் செழிக்கத் தொடங்கியது. செட்டியாரின் பேராசை திட்டம் எந்தவித பலனுமின்றி தோல்வியை தழுவியது. ராஜுவின் தூய மனம் தனக்கும் தன் சமூகத்திற்கும் ஒரு புதிய விடியலை கொண்டு வந்தது.